தமிழும் வள்ளுவரும் என்ற தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து எழுத்தாளர், கவிஞர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். வாரந்தோறும் வழங்கி வருகின்ற தமிழும் வள்ளுவரும் எனும் தலைப்பிற்கு உரியதாக இந்த வாரம் தமிழும் வள்ளுவரும் எனும் தலைப்பில் இரண்டாம் பகுதியின் என் பதிவை திருவள்ளுவரை தொழுது வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தமிழும் வள்ளுவரும் இரண்டாம் பகுதி. திருக்குறள் தமிழ் இலக்கிய வரலாற்றில் பல அரிய சாதனைகளை படைத்த நூல். தமிழ் இலக்கிய நூல்களில் இன்று நமக்கு கிடைக்கின்ற முதல் நூல் திருக்குறள் தான். தஞ்சை ஞானப்பிரகாசர் பதிப்பித்த திருக்குறள் மூலபாடம் 1812 அச்சானது. மாசம திசை சரிதை அச்சுக்கூடத்தின் வழியாக வெளிவந்த வரலாற்றில் குறிப்பிடத்தக்க முதல் நூல் இப்பதிப்பு நூலே ஆகும். இன்று வரை ஏறத்தாழ 2000 நூல்களுக்கு மேல் திருக்குறளை பற்றி வெளிவந்துள்ளன. திருக்குறள் முதன் முதலில் அச்சான அதே ஆண்டில்தான் எல்லிஸ் துரை என்ற ஆங்கில அதிகாரி திருக்குறளுக்கு உரை எழுதினார். எல்லிஸ் துரை அன்றைய சென்னை மாநிலத்தின் நிதி அதிகாரியாக விளங்கினார். திருக்குறளின் மேல் கொண்ட பற்றினால் வள்ளுவர் உருவம் பொறித்த புழக்கத்தில் வராத தங்க நாணயங்களை வெளியிட்டார். அந்நாணயங்கள் சிலவற்றை அளக்குடி ஆறுமுக சீதாராமன், ஐராவதம் மகாதேவன் ஆகிய இருவரும் கண்டெடுத்து உள்ளனர் என்ற குறிப்பு உள்ளது. 1800 ஆண்டுகளில் கொடிய குடிநீர் பஞ்சம் ஏற்பட்ட போது நகரில் பல கிணறுகளை வெட்டி கிணற்றின் உட்புறச் சுவர்களில் திருக்குறளின் வான் சிறப்பை கல்வெட்டில் பதியச் செய்தவர் எல்லிஸ் துரை என்ற ஆங்கில அதிகாரி. இது சம்பந்தமான கல்வெட்டும் கிணறும் சென்னை ராயப்பேட்டை பாளையத்தம்மன் கோயிலில் இன்றும் உள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஏற்ற தாழ்வற்ற ஒரு சமநிலை சமுதாயத்தை உருவாக விழைந்த வள்ளுவர் மேலிருந்தும் மேலல்லார் மேல் அல்லர், கீழிருந்தும் கீழ் அல்லார் கீழ் அல்லவர். அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்று பொதுமை நெறி சிந்தனைகளை உரத்த குரலில் ஒலித்தவர் நமது திருவள்ளுவர்.
அறிவை விட பண்பு முதன்மையானது என்பதை வலியுறுத்தியவர். அதாவது அறிவை விட பண்பு முதன்மையானது என்பதை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவர் ஆயினும் அவர்களிடம் மக்கட்பண்பு இல்லையாயின் அவர்கள் மரம் போன்றவர்கள் என பண்புடைமையை போற்றியவர் நமது வள்ளுவர். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என மானுட நியாயம் பேசியவர். இங்கனம் பொதுமை நெறி சிந்தனையை உடைய திருக்குறள் காலந்தோறும் பல்வேறு நிலைகளில் தமிழ் மக்களால் தொடர்ந்து போற்றப்பட்டு வருகிறது. திருக்குறள் தோன்றிய காலந்தொட்டு அதன் பாடு பொருளாய் பன்முக பார்வைகளோடு அணுகினார். சங்க இலக்கியங்களும் பக்தி இலக்கியங்களும் சிற்றிலக்கியங்களும் திருக்குறளை முன்னோடி இலக்கியமாக கொண்டு அதன் சிறப்பையும் பெருமையையும் பாராட்டி போற்றின. தமிழ் சமயந்தோறும் நின்ற தையலாக போற்றினர். திருக்குறளும் சமயந்தோறும் நின்று அனைவரும் பாராட்டி போற்றும் நூலாக அமைந்துள்ளது. மேலை நாட்டு அறிஞர் பெருமக்களும் திருக்குறளின் பெருமையை உணர்ந்து திருக்குறளை தத்தம் மொழியில் மொழி பெயர்த்தனர். வீரமாமுனிவர் முதல் இரு பால்களையும், அதாவது அறத்துப்பால், பொருட்பால், லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். வீரமாமுனிவருக்கு முன்பே கிரேக்க மொழியில் திருக்குறளின் சில பகுதிகளை மொழிபெயர்க்கப்பட்டதாக ஜி. லட்சுமண பிள்ளை என்பவர் கூறுகிறார். பிரெஞ்சு மொழியில் திருக்குறள் திரட்டு மொழி என பெயர் வைக்கப்பட்டது. கிண்டர்செலி என்பவரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு குறட்பாக்கள் அறிவுக்கடல் என்னும் பெயரால் தொகுக்கவும் பெற்றது என்பார் தனிநாயக அடிகளார். இன்று ஆங்கிலத்தில் மட்டும் ஏறத்தாழ 40 மொழிபெயர்ப்புகள் திருக்குறளுக்கு உள்ளன. பிரெஞ்சு நாட்டு அறிஞர் ஏரியல் திருக்குறளை மனித இனத்தின் சிந்தனையில் முகிழ்த்த உயர்வும் தூய்மையும் வாய்ந்த இலக்கிய பெட்டகம் என போற்றுவார். டாக்டர் ஜி.யு. போப் அவர்கள் திருவள்ளுவரை அனைத்துலக மனிதனை பாடிய பாவலர் என்று திருவள்ளுவரை புகழ்வார். ஜெர்மானிய அறிஞர் ஆல்பர்ட் சுவைட்சர் இந்திய சிந்தனை மரபுகளில் தோய்ந்தவர் வள்ளுவர். வள்ளுவருடைய வாழ்வியல் தத்துவத்தை உணர்ந்து பாராட்டியவர் ஆல்பர்ட் சுவைட்சர். உலக இலக்கியத்தில் உயர்ந்த மெய்யறிவு திருக்குறளைப் போல எந்த நூலிலும் போற்றப்படவில்லை எனவும் ஜெர்மானிய அறிஞரான ஆல்பர்ட் சுவைட்சர் பாராட்டுவார்.
ஜெர்மானிய அறிஞர் டாக்டர் கிராஸ் குறளின் பொருள் ஆழத்தையும் கலை அழகு மிளிர்ந்த குறள் மொழி நடையையும் வியந்து போற்றியவர். அவ்வாறே ஜெர்மனிய அறிஞர் கோபன் ஹவர் அவர்களின் உள்ளம் கவர்ந்த நூலாக திருக்குறள் விளங்குகிறது என்பார். இங்கர்சால் என்பவர் திருக்குறள் அறிவை முதன்மையாக போற்றும் பாடுபொருளை பாராட்டி பேசுவார். ருஷ்ய அறிஞர் டால்ஸ்டாய் அவர்கள் காந்தியடிகளுக்கு எழுதிய கடிதத்தில் குறளின் மாண்பினை போற்றி உரைத்துள்ளார். டால்ஸ்டாய் வழியாகத்தான் அண்ணல் காந்தியடிகள் திருக்குறளின் பெருமையை உணர்ந்தார் என ஒரு குறிப்பும் உள்ளது. அறிஞர் பெர்னாட்ஷா அவர்கள் வள்ளுவரின் புலால் மறுத்தல் கொள்கையை போற்றி பாராட்டியதாக கூறப்படுகிறது. காலந்தோறும் திருக்குறள் தமிழ் மக்களின் வாழ்வியல் பல்வேறு நிலைகளில் பதிவு பெற்று விளங்குகின்றது. இலக்கியங்கள் திருக்குறளை போற்றியது போலவே பின்னர் கல்வெட்டுகளிலும் மெய்கீர்த்திகளிலும் திருக்குறள் பதிவு செய்யப்பட்டது. விடுதலைக்கு முந்திய இதழ்கள் திருக்குறளை தம் இதழ்களின் முகப்பு பக்கங்களில் வெளியிட்டன. விவேக சிந்தாமணி தன்னுடைய முகப்பு பக்கத்தில் அருவுடையார் எல்லாம் உடையார் என்னும் குறளை குறிக்கோள் தொடராக பயன்படுத்தியது. ஞானபோதனி என்ற இதழ் தாம் இன்புறுவது உலகின் இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்னும் குறளை குறிக்கோளாய் கொண்டு விளங்கியது. 1906இல் செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி அவர்கள் திருக்குறள் குறித்து தமிழர்களெல்லாம் வள்ளுவர் குறளை உரையுடன் அறிந்து பாராயணம் செய்தல் வேண்டும். 1330 குறளையும் பொருளுடன் உணர்ந்திலாத தமிழர் முற்றும் துறந்த முனிவரே ஆயினும் யான் பெற்ற மக்களே ஆயினும் யான் அவரை பூர்த்தியாக மதிப்பதில்லை என்று குறளின் மேன்மையை உணர்த்துவார் வ.உ.சி அவர்கள். ஞானபானு இதழில் சுப்பிரமணிய சிவா திருக்குறளை பற்றி பல்விதமாக போற்றி உரைத்துள்ளார். தந்தை பெரியார் 1930ஆம் ஆண்டுகளில் முதன் முதலில் குடியரசு இதழில் குறட்பாவையும் அருட்பாவையும் போற்றி எழுதியவர். குறளை பற்றி பெரியார் அவர்கள் மிகுந்த உணர்வோடு கூறுவார். குறளை ஊன்றி படிப்பவர்கள் எல்லோரும் நிச்சயம் சுயமரியாதை உணர்ச்சி பெறுவார்கள். அரசியல், சமூக ஞானம், பொருளாதார ஞானம் ஆகிய சகலமும் அதில் அடங்கியுள்ளது என்பார் பெரியார். அறிஞர் அண்ணா திருக்குறட்பணியை ஒரு திருப்பணியாகவே கருதினார். திருக்குறள் மானுட சமுதாயத்தின் மேன்மையை கூறுவதால் தான் திருக்குறள் தோன்றிய காலந்தொட்டு இன்று வரை மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு பெரு நூலாக சக்தியாக விளங்குகின்றது. சமயவாதிகளும் சமூக விஞ்ஞானிகளும் ஆட்சியாளர்களும் அரசியலாளர்களும் தீர்ப்புரை கூறும் நீதிபதிகளும் திருக்குறளை காலந்தோறும் பதிவு செய்து கொண்டே வருகின்றனர். வள்ளலார் ராமலிங்க அடிகள் திருக்குறள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்னும் எண்ணத்தில் திருக்குறள் வகுப்புகள் தொடங்கி முன்னோடியாய் விளங்கினார். சுவடை யுகத்தில் அச்சு நூலாக தோன்றிய திருக்குறள் இன்று கணினி யுகத்தில் குறுந்தகடுகளாக உலா வருகின்றது. திருக்குறள் காலத்தையே வென்று நிற்கும் அரிய நூலாகும். இந்த அளவில் தமிழும் வள்ளுவரும் இரண்டாம் பகுதியை நிறைவு செய்து இனி வாரந்தோறும் தமிழும் வள்ளுவரும் எனும் தலைப்பில் வழங்கி வருவதற்கு வாய்ப்பளித்த நமது ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக திருக்குறள் பற்றியும் திருக்குறள் குறித்து மேலை நாட்டு அறிஞர்கள் எழுதியவற்றையும் சிறப்பாக தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
கவிதை பக்கத்தில் இன்னொரு கவிதையை பார்க்க இருக்கின்றோம்.